மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் இந்திய தேசத்தின் விடுதலைக்காக போராடிய மாவீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரால் உருவாக்கப்பட்டு தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என போற்றப்பட்டு வந்தவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டு தமிழகத்திலே அதனை மிகச்சிறப்பாக வழிநடத்தி சென்ற பெருமைக்குரியவர் கல்வித்தந்தை என்று போற்றக்கூடிய ஐயா PK மூக்கையா தேவர் அவர்களுடைய 46வது ஜெயந்தி விழா இன்று காலை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி வளாகத்திலே நடைபெற்றது. இந்த நிகழ்விலே பல்வேறு அரசியல் கட்சியினரும் சமுதாய அமைப்பினரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அகில இந்திய பார்வர்ட்பிளாக் கட்சியின் தமிழ் மாநில பொதுச் செயலாளர் திருப்பூர் கர்ணன் அவர்கள் தலைமையில் தேசிய செயலாளர் திண்டுக்கல் ஜெயராமன், தேசிய செயலாளர் சுரேஷ் உட்பட கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டனர். தமிழ் ஒலிக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்த மாநில பொதுச் செயலாளர் திருப்பூர் கர்ணன் அவர்கள் பேசும்போது,
எங்கள் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவரும் எம்பியும் எம்எல்ஏவுமான மூக்கையா தேவர் அவர்களுக்கு எங்கள் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக இன்றைக்கு புகழஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம்.
மண்ணை பாதுகாக்க உதிரம் சிந்தி போராடிய போராளி போராளி மூக்கையா தேவருக்கு வீர வணக்கம்.
எங்களுடைய மாநில பொறுப்பாளர்கள், தேசிய பொறுப்பாளர் அனைவரும் வந்து இந்த புகழஞ்சலியில் கலந்து கொண்டு வெகு சிறப்பாக தலைவருக்கு புகழஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம். எங்களுடைய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி முன்னாடி இருந்த பொதுச் செயலாளர் இருந்த காலத்தில் இருந்தது போல் அல்லாமல் இன்னைக்கு 60-70 தொகுதிகளில் 10,000 to 25,000 வரை வாக்குகள் வாங்கக்கூடிய ஒரு சக்தியாக நாங்கள் வளர்த்து வைத்திருக்கிறோம், உருவெடுத்திருக்கிறது அகில இந்திய பார்வர்ட் பிளாக். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமையில் நிச்சயமாக ஒரு 5 இடங்களில் எங்கள் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி போட்டியிடும், சட்டமன்ற உறுப்பினர்களாக போட்டியிடுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு காலத்துல வந்து 18 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க பார்வர்ட் பிளாக் கட்சியில. இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ கூட உள்ள போக முடியாம இருக்கு. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
மூக்கையா தேவருக்கு பின்னாடி வந்த தலைவர்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த கட்சியை அழித்ததாக தான் சரித்திரம் இருக்கிறது. இந்த கட்சியை வாழ வச்ச சரித்திரமே இல்லை. இந்த கட்சியை அழித்து விட்டார்கள். மரியாதைக்குரிய ஆண்டித்தேவர் அவர்கள் மிக திறமையாக சட்டமன்றத்தில் எம்ஜிஆர் அவர்களிடமே பிரச்சனை பண்ணி சில விஷயங்கள் காரியம் சாதித்தவர். ஒரு முறை வந்து பாடப்புத்தகத்தில் தேவர் வரை எடுத்து விட்டார்கள். எடுத்த உடனே வந்து எம்ஜிஆர்ட்ட போய் ஆண்டித்தேவர் கேட்கிறாரு, தலைவர் இந்த மாதிரி எடுத்தாச்சுன்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு எம்ஜிஆர் சொல்றாரு, இது அதிக செலவாயிடும், இனி போட முடியாதுன்னு சொல்றாரு. ஆண்டித்தேவர் அப்போ தென் மாவட்டங்களில் இருக்கிற பாலத்தை பூரா உடைச்சா அதுக்கான செலவை விட இதுக்கு குறைவாத்தான் வரும் சொன்ன உடனே எம்ஜிஆர் அன்றைக்கே அது உத்தரவு போட்டார், திரும்பவும் தேவர் பேரை பாடப்புத்தகத்தில் சேர்க்க வேண்டும் என்று. அப்படி மாவீரர்கள் இருந்த கட்சியை இன்றைக்கு குட்டிச்சவராக்கி விட்டார்கள். இந்த 2 வருட காலமாக நாங்கள் வெகு சிரமப்பட்டு கட்சியை தமிழகத்தில் கட்சியே இல்லாத பகுதியில் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றோம்.
நிச்சயமாக வருகிற காலகட்டத்தில் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி இல்லாமல் ஆட்சி அமைய முடியாது என்ற சூழ்நிலையை நாங்கள் உருவாக்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்சி வந்து விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு பார்வர்ட் பிளாக் கட்சிங்க இருக்கு. இந்த கட்சிகளை ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சிகள் எதுவும் எடுத்திருக்கீங்களா?
இல்லை, அதாவது நான் இன்னொன்று மிக வருத்தத்தோடு சொல்லிக்கிறேன். இந்த கட்சியை அழிச்சதே இந்த ஃபார்வர்ட் பிளாக் என்ற பேரை வச்சு தான். 58 ஃபார்வர்ட் பிளாக் இருக்கு. நீங்க தேவர் மேல உங்களுக்கு உண்மையான பக்தி இருந்தால், நேதாஜி மேல உங்களுக்கு உண்மையான பக்தி இருந்தால், அனைவரும் வந்து புலிக்கொடி இங்க பிடிங்க. கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கும் களவாணித்தனம் பண்றதுக்கும் இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி பேரை வச்சு கொடியை பிடிச்சி தராங்க. இதை நாங்கள் வன்மையை கண்டிக்கிறோம்.
இந்த பார்வர்ட் பிளாக் கட்சி வந்து திமுக கூட்டணியில் இருக்கா அல்லது அதிமுக கூட்டணியில் இருக்கா?
திமுக கூட்டணியில் இங்கு நாங்கள் தமிழகத்தில் இருக்கின்றது. இந்திய அளவில் இந்திய கூட்டணியில் எங்கள் மத்திய கமிட்டி இருக்கிறது. தமிழகத்தில் திமுக தான் இருக்கும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவுடைய தோழமை கட்சியாக தான் இருப்போம்.
மக்களை சந்திக்கிறதுக்கான ஏதாவது ஏற்பாடு பண்றீங்களா?
நிச்சயமா, நிச்சயமா. எங்களுடைய தேவர் ஜெயந்தி முடிந்த பிறகு அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட மாநாடு நடத்தி மக்களை சந்திக்க தயாராகி கொண்டிருக்கின்றோம். நன்றி. தமிழ் ஒலிக்கு நன்றி.